ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தய உள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூர் ஏழாம் ஆண்டு நித்திய அன்னவரைய தொடக்க விழா வருகிற இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தெய்வமிகு பி சவுந்தரராஜன் ஐயா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நிதியுதவியுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவரை அனுப்பி அகவல் சலுகை விலை கட்டணம் ரூபாய் ஐநூறை ஜிபேயில் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது இந்த எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியான பின் கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது போட்டு அகவல் விளக்க உரை புத்தகத்துடன் அனுப்பி வைக்கப்படும். தயவுடன் சிற்றடியேன். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் பதினைந்தாவது பாடலில் கண்ணேறு படும் என நான் அஞ்சுகின்றேன், எனது கணவர் வடிவது காணற்கென்றே அதனாலோ எண்ணாத மனத்தவர்கள் காண விளைகின்றனர், எண்ணாத மனத்தவர்கள் காண விளைகின்றார் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். நன்னாரில் கடுத்த முகம் தோழி பெற்றால் அவளை நல்கி என்னை வளர்த்தவளும் மல்கியவன் படுத்தாள். பெண்ணாய பலபளவும் பேசுகின்றார் இங்கே பெரிய நடராயர் உலையும் பிரியம் அறி பிரியம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கண்ணேறு படும் என நான் அஞ்சுகின்றேன். உலகியலார் கண் திருஷ்டிக்காக ஒரு திருமணம் முடிந்து வீட்டிற்கு அழைத்து வரும் பொழுது அந்த பெண் மாப்பிள்ளையை தெருவில் தெருவில் நிறுத்தி மஞ்சள் நீருடன் சுண்ணாம்பு கலந்தால் பொன்னிறமாகும். அந்த பொன்னிறம் மேல் இரண்டு வெற்றிலை வைத்து இரண்டு சூடம் வைத்து பொருத்தி சூடம் சுடர்விட இடமிருந்து வலமாக மூணு முறையும் வடமிருந்து இடமாக மூணு முறையும் சுற்றி இடதுகை பெருவிரலால் பொட்டு, அதாவது திலகமிட்டு புன்னீரை நடுத்தெருவில் விட்டுவிட்டு உள்ளே அழைத்து போவார்கள். இது சடங்கு புறம். அகத்தில் கண், கண் என்பதற்கு கண்ணிற்கு உரிய கண்ணோட்டம் வேண்டும். அதாவது கல்லாய மனம் கரையும் போது மனசு தூய்மையாகும் பொழுது வெள்ளை மனத்துக்கண் மாசு நீங்கி, அவ்வாறு நீங்கினால் ஈன உலகத்து இடர் நீங்கி உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று நிற்கும்போது அறிவினில் ஒரு அறிவு வாய்த்தல். அவ்வாறு வாய்த்தால் உபார சக்தி ஆற்றலை ஆன்மாவுடன் சேர்க்கும் பொழுது இந்த வெள்ளையும் மஞ்சளும் சேரும். இப்போ ஜீவதயவால் ஆன்மாவில் ஆற்றல் கூடியதால் சிற்சபை பொன்னிறமாக மாறும். இதை இரண்டு வெற்றிலை என்பது இரண்டு கண், கண் வெற்றிலையின் அமைப்பு. சூடம் தயவு ஒளி கண் பெறணும். தயவு ஒளி பெற மனமானது இடமாகிய ஜீவதயவு வளமாகிய ஆன்மாவை அடையணும். இப்பொழுது வளமாகிய ஆன்மா இடமாகி வளமாகிய இறைவனை அடைய வேண்டும். அதனால்தான் வளமிருந்த இடமாக மூன்று முறை சுட்டி திலகம் புருவமத்தியை நீ அடையணும். அடைந்தால் வீடு தனக்காக ஜீவதேவால் கட்டிய அழியா வீட்டை ஆன்மா நின்று கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி வாழலாம். நீ ஜீவதேவு புரியவில்லை எனில் உன் உடலை உடலை விட்டு உயிர் புரிந்தவுடன் தெருவிலே போட்டு ஊரை கூட்டி ஒளி ஒலிக்க அழுது பேரை நீக்கி பிணமென பெயரிட்டு கூற்றுவன் காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு அல்லது புதைத்திட்டு நீரில் மூழ்கி உன் நினை நினைவு இழந்து விடுவார்கள் என சொல்லாமல் சொல்லி சடங்காக வைத்தானார். ஆனால் நம் பெருமான் நம் மீது கொண்ட பெருங்கருணையால் பேருபதேசத்தில் உரைநடைப் பகுதி நானூற்றி எழுபத்தி ஏழாம் நாலாம் பக்கம் சுத்த சன்மார்க்க கடிக்கட்டி கொண்டது என கூறி இது எல்லாருக்கும் நல்ல அனுபவம், அறிவின் கண் தோன்றும் என கூறுகிறார். இது யாவும் உலகிலாருக்குத்தான். கண்திஷ்டி இயற்கை உண்மை கடவுளுக்கு கண்திஷ்டி யாவும் கிடையாது. எனது கணவர் இயற்கை உண்மை கடவுள் வடிவது அருள். அருள் காணற்கென்றே அஞ்சுகிறேன். காரணம் சொல்ல முடியாத ஜீவதயவால் பெறுகின்ற இறை அக அனுபவம். இது அவரவர் ஜீவகாரண்யம் செய்து பெறுவது என்றதால் பயப்படுகிறேன் என்றார் தானே. இன்னாத மனத்தவர்கள் காண விளைகின்றார் என்று உரைத்தேன். எப்படி பெறுவது என கூறி ஏன் பெற முடியாது என விளக்குகிறார். எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் காற்றின் இயக்கம். எண்ணம் செயலாகும், செயலாக்க ஜீவகாரண்யம் செய்யணும். செய்யாமல் இறைவனை காண விளைகின்றார் என்று கூறினேன். இதனாலோ எதனாலோ அறியேன். நன்னாரில் கடுத்த முகம் தோழி பெற்றார். ஆன்மா கூறியதை மனம் கேட்காமல் பகைவர் போன்று முகம் கோவ போட்டு என்னை பார்க்கிறார். நல்கி என்னை வளர்த்தவளும் மல்கியவள் படுத்தாள். அன்பு தந்து வளர்த்த பேராற்றலாகிய சக்தியும் தன் உள்ளத்தில் ஆன்மா கூறியபடி மனம் செயல்பட்டு ஆற்றல் பெறாமல் அழிவதைக் கண்டு மிகுந்த கோபத்துடன் சோர்ந்து போனாள். பெண்ணாயம் பளபளவும் பேசுகின்றார். ஆன்மா ஏற்க குணமாகிய ஜீவகாருண்யம் செய்த மனமெல்லாம் செய்யாத என்னை பளபளவாக இழ்கின்றார். பெரிய நடராயர் பரமாச சுரூபர் அனாதியான கடவுள். அவர் அருட்பெருவெளியில் நடனம் புரிந்து அவர் இயக்க தனி சக்தி இயங்குகிறது. உள்ள பிரியும் அறிந்தில உள்ள பிரியும் அறிந்திலேனே அவர் எல்லா உயிரும் இன்பம் வாழ எண்ணுகிறார். நாமும் நம் தரத்துக்கு தக்கவாறு எல்லா உயிரும் இன்பமாக வாழ ஜீவதயவு புரிய புரிய அவர் உள்ளம் என்ன என்பதை நாம் அறியலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.